அரிச்சுவடி சேனலை பார்வையிட வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேலைவாய்ப்பு தொடர்பான செய்தியில் இன்றைய வீடியோவில் வந்து NTPC ரெக்ரூட்மெண்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. அதாவது தேசிய அனல்மின் நிறுவனத்தினுடைய காலியாக இருக்கக்கூடிய இடங்களை நிரப்புவதற்கான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அது குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் காண இருக்கிறோம். வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதுவரை நம்முடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை முழுமையாக காணவும். அதாவது தேசிய அனல்மின் நிறுவனத்தில் காலியாக இருக்கக்கூடிய இடங்களை வந்து நிரப்புவதற்காக ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இது வந்து ஒரு மத்திய அரசு பணி. இது குறித்த தகவலை காணலாம். இதற்காக எந்த பதவியிற்காக இதற்கான அறிவிப்பு வெளியாகி உள்ளது, இதற்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிக்க கட்டணம் எவ்வளவு, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்பது குறித்த முழுமையான தகவலை நாம் வந்து காணலாம். தேசிய அனல் நிறுவனத்திலிருந்து 250 துணை மேலாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது என்று குறித்து தான் இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இதில் இந்த பணிக்கான மொத்தம் என்னென்ன பதவியில் எத்தனை காலியிடங்கள் என்பதை குறித்து முதலில் காணலாம். மேலாளர் எலக்ட்ரிக்கல் வந்து 45, அடுத்ததாக துணை மேலாளர் மெக்கானிக்கல் அதில் வந்து 95, C&I அதில் வந்து 35 காலியிடங்கள். அடுத்ததாக சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 75 காலியிடங்கள். மொத்தமாக டோட்டலாக 250 காலியிடங்கள் உள்ளது. இதற்கான கல்வி தகுதி வந்து அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்தில் 60% மதிப்பெண்களுடன் சம்பந்தப்பட்ட துறையில் வந்து BE அல்லது வந்து BTech பட்டம் வந்து நீங்கள் வந்து பெற்றிருக்க வேண்டும். இதற்கான மாத சம்பளம் வந்து ரூபாய் 70,000 முதல் ரூபாய் 2 லட்சம் வரை என்று அறிவித்திருக்கிறார்கள். இதற்கான வயது வரம்பு 40 வயதிற்கு மேற்பட்டதாக இருத்தல் வேண்டும். அரசு விதிகளின்படி வந்து இதற்கான வயது தளர்வு உண்டு. SC STக்கு வந்து 5 இயர்ஸும் OBCக்கு வந்து 3 இயர்ஸ் வந்து தளர்வு கொடுத்துருக்காங்க. PWBD அவங்களுக்கு வந்து 10 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. மற்றும் மேலும் விண்ணப்பதாரருக்கு வந்து அரசு விதியின்படி வந்து இதற்கு வந்து வயது தளர்வு உண்டு, அது வந்து பொருந்தும் என்று கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த பதவிகளுக்கு தேர்வு செய்யும் முறை ஒன்று ஷார்ட் லிஸ்டிங், இரண்டாவது computer based exam written exam கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பர்சனல் இன்டர்வியூ. இந்த மூன்று படிநிலை தாண்டி வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்வு செய்யப்பட இருக்கிறாங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான முறை வந்து விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் வந்து நீங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலமாக வந்து தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும்.
விண்ணப்பிப்பதற்கான லிங்க் வந்து நம்முடைய வீடியோவிலிருந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் சென்று காணலாம். மேலும் இதற்கு விண்ணப்பிப்பதற்காக தகுதி வந்து பார்க்கும் பொழுது விண்ணப்பிப்பவர்கள் வந்து இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். அது மட்டுமின்றி ஆன்லைன் மூலம் விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்கும் பொழுது அனைத்து தகவல்களையும் முறையாக பூர்த்தி செய்யப்பட்டு விட்டதா என்பதை கவனித்து நீங்கள் விண்ணப்பிங்க. அடுத்ததாக விண்ணப்ப கட்டணம் ST, SC, ex serviceman, PWD இவங்களுக்கு வந்து இதற்கான விண்ணப்ப கட்டணம் கிடையாது. மற்றவர்கள் வந்து ரூபாய் 300 ரூபாய் வந்து விண்ணப்ப கட்டணமாக கொடுக்கப்பட்டிருக்குது. விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 28/9/2024. மேலும் தகவல் தெரிந்து கொள்ள அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று நீங்கள் முழு தகவலை பார்த்துக் கொள்ளலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.